நீங்க வந்து ஒரு 50-50 சான்ஸ் கொடுத்திருந்தீங்க.
When the match started today, it was 50-50 only. But team உள்ள வரச்சே Bumrah bowling போடாதுன்னு சொன்னோடனே 70-30 ஆயிடுது. ஃபர்ஸ்ட் 3 ஓவரில் ஆட்டத்தையும் முடிச்சுட்டாங்க நம்ம fast bowlers. Very very ordinary bowling, very mediocre performance, very disappointing show by India. Bumrah இல்லைன்னு ஒன்று leader of the attack Mohammed Siraj, அவரு இன்னைக்கு பொறுப்பாக போட்டிருக்கணும், போடலை, அதான் உண்மை.
சார், ரொம்ப லாங் ஸ்பெல்லு, வேற சப்போர்ட் பவுலர்ஸ் இல்ல.
இல்லை, அதெல்லாம் கிடையாது சார். லாங் ஸ்பெல்ல போட்டுட்டா டயர்ட் ஆகிட்டா 4 ஃபோர் கொடுக்குறேன்னு கொடுக்க முடியுமா?
கொஞ்சம் ப்ரௌனிஷா இருந்தது பிச்சுமே கூட. அதுல கூட கிராக்ஸ் எல்லாம் கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
பிச்சில் கிராக் இருக்கிறதே பெரிய அட்வான்டேஜ் பவுலர்ஸ்க்கு தான்.
அது வந்து ஸ்பின்னருக்கு தான் சார் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை,
ஸ்கோர் போர்டில் ரன்னே இல்லாத போது அவங்களால என்ன பண்ண முடியும்?
இந்த மாதிரி ஸ்பைசியஸ்ட் விக்கெட்ல ஒரு ஆஃப் the டீமோட விக்கெட்ஸ் கூட எடுக்காம இருந்திருக்கோமே, இது வந்து அக்செப்டபிள் இல்லை.
Kohli பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி காமிச்சாரு.
ஆக்ஷன்லாம் நல்லா தான் பண்ணுவார் அவர், தான் பண்ணிட்டு தான் இருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் வேணும், அதானே வேணும். அதனால இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எப்போ பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த வந்து இன்னும் 2 நாள்ல வந்துடும், தெரிஞ்சிடும். Coach Gautam Gambhir totally failed in the series. He has not done anything constructively for the team. இதே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு எப்படி ரீபில்ட் பண்ணுவார் அவரு? ஏமாற்றம், கோபம், கவலை.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Border-Gavaskar Trophy யோட பரபரப்பான ஒரு இறுதி கட்டங்கிறது இன்னியோட முடிவடைஞ்சிருக்கு. இந்த 5th டெஸ்ட்ல வந்து இந்தியா வந்து ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நீங்க வந்து ஒரு 50-50 சான்ஸ் கொடுத்துருந்தீங்க. பட் ஆனால் 1% கூட இந்தியாவுக்கு வந்து ஆஸ்திரேலியன்ஸ் வந்து சான்ஸ் கொடுக்கல அப்படின்னு தானே எடுத்துக்கலாம் இதை?
முதல்ல இந்த மேட்ச் முடிஞ்சிருத்து, சீரீஸ் முடிஞ்சிருத்து. என்னுடைய எக்ஸ்பிரஷன் என்னென்ன, என்னுடைய இது ஏமாற்றம், கோபம், கவலை. ஏமாற்றம், we lost the test match, we lost the series. கோபம், நல்ல சான்ஸ் இருக்கிறதுக்கு கூட எடுத்துக்காமல் ஃபைட் பண்ணாமல் மொக்கையாக ஆடினது. அதுவும் spiciest wicket in the entire series தான். இன்றைக்கும் பிச்சில் லைஃப் இருந்தது, போலிங் சரியாக போடலை, Bumrah இல்லை, அதனால் பர்ஃபார்ம் பண்ணல. அந்த கோபம், கவலை, Bumrah வோட இன்ஜுரி ஒரு கவலை. இந்த மேட்ச்சு இந்த சீரீஸ் விடுங்க, இந்த இன்னிங்ஸு கொடுங்க, ஃப்யூச்சருக்கு இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி வருது இன்னும் ஒரு மாதத்தில், அவருக்கு அதுக்கு ஃபிட்டாக இருப்பாரா? அவர் இல்லாமல் ஒரு டீம், இந்தியன் டீம் எப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் பர்ஃபார்ம் பண்ணும்? அதுவும் tournament. Champions Trophy is also big ICC tournament. So இது மூணும் இது கவலைக்குரிய விஷயம். இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, 50 இன்னைக்கு when the match started today it was 50-50 only. நம்ம 40 மினிட்ஸில் 16 ரன்ஸ் தான் ஆட் பண்ணி ஃபோல்டு ஆனதுக்கப்புறம் 60-40ன்னு ஆயிடுது. அப்போ கூட 60-40 தான். 50-50 became 60-40 for Australia. But team உள்ள வரச்சே Bumrah போலிங் போட போறலன்னு அப்போ தான் தெரிஞ்சு எல்லாருக்கும் அஃபிஷியலாக. பேட்டிங் வந்து ஆடினார். நான் நேற்று கூட சொன்னோம், நம்ம பேட்டிங் ஆடுவார், ஆனால் போலிங் போடுறது தான் பெரிய விஷயம், போடுவார் என்னன்னு தெரியாதுன்னு. போலிங் போடாதுன்னு சொன்னோடனே 70-30 ஆயிடுது. ஸோ மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 70, அதாவது அவங்க இன்னிங்ஸ் சேஸ் ஆரம்பிக்கச்சே 70-30ல் தான் இருந்தது. ஃபஸ்ட்டு 3 ஓவரில் ஆட்டத்தையும் முடிச்சுட்டாங்க நம்ம ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஃபஸ்ட்டு 3-4 ஓவரில் very very ordinary bowling, very mediocre performance, very disappointing show by India.
Sir, இப்போ Bumrah இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய லாஸ் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பிரசீத் கிருஷ்ணா வந்து பேக் டு பேக் டாப் ஆர்டர்ஸை வந்து 3 பேர் விக்கெட்டுமே எடுத்து கொடுத்தாரு. சிராஜ் வந்து குவாஜா விக்கெட்டை வந்து ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் எடுத்து கொடுத்தாரு. நம்ம Bumrah க்கு சப்போர்ட் பண்ற பவுலர்ஸ் இல்லையே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Bumrah வே இல்லாத போது பிரசீத் கிருஷ்ணா மாதிரி ஒரு யங்ஸ்டர் வந்து அவருக்கு ரொம்ப சான்சஸ் இல்லை. இப்போ வந்தாரு, நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு, இப்போவும் 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. சிராஜ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல மட்டும்தான் ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு இயர்லியரா. இந்த மேட்ச்ல, அதாவது இந்த இன்னிங்ஸ்ல அவர் இன்னும் கொஞ்சம் விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தா கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கும்.
அவருக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டியே. Bumrah இல்லைன்னு ஒன்று, leader of the attack Mohammed Siraj, அவர் இன்னைக்கு பொறுப்பாக போட்டிருக்கணும், போடலை. அதான் உண்மை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப டூ மச்சாக ட்ரை பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டார், கோட்டை விட்டுட்டார். ரொம்ப ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த எஃபர்ட் வந்து ரிசல்ட்டாக வராது. You will only falter. அதுதான் அவருடைய பேசிக் தான். இதேமாதிரி பேசிக்காக தப்பு பண்ணுற கிரிக்கெட்டு வந்து கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இந்தியாவில். அதுவும் இந்த டீமில் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இந்த கோச்சுக்கு அண்டர் the கோச்சில் நிறைய பேர் நிறைய பர்ஃபார்மே அப்படி தான் பண்ணுறாங்க. அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அன்எக்ஸ்பெக்டடாக ஃபெயிலியர் ஆகிறாங்க. இது முக்கியமான காரணம் டீம் ஒர்க்கே இல்லை. நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். Senior batsman let down the team, that is the number one. Number two, bowlers கலெக்டிவாக சேர்ந்தா போல் பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ கூட பாருங்கள், பிரதீப் கிருஷ்ணா வந்து நல்லா போடச்சே பக்கத்து சப்போர்ட் பண்ணல இவர் முகமது சிராஜ். முகமது சிராஜ் கவாஸ் விக்கெட் எடுக்கச்சே, கவாசா விக்கெட் எடுக்கச்சே அந்த எண்டில் இவர் சரியாக போடல. அப்போ ரெண்டு ஓவருக்கு ஓவர் 2 ஃபோர் கொடுத்துருந்தார் பார்த்தீங்களா அப்போ பிரதீப் கிருஷ்ணா?
சார், ரொம்ப லாங் ஸ்பெல்லு, வேற சப்போர்ட் பவுலர்ஸ் இல்லை.
இல்லை, அதெல்லாம் கிடையாது sir. See, you have some chance of taking India to victory. அப்போ வந்து எல்லாரும் எஃபர்ட் கொடுக்கணும் சார். அப்புறம் என்ன இருக்கு, லாங் ஸ்பெல்லில் போட்டுட்டான், டயர்ட் ஆகிட்டான், 4 ஃபோர் கொடுக்குறேன்னு கொடுக்க முடியுமா? கொடுக்கவும் முடியாது. அதெல்லாம் கிடையாது. அவங்க போடல. நேற்று Boland எவ்வளோ ஓவர் போட்டார் கண்டினியூஸாக, line and length basic thing. இன்னைக்கு என்னென்ன இந்த பிச்சில் ரைட் ஏரியாஸில் போட்டுருந்தா தானாக விக்கெட் வந்திருக்கும்.
சார், நம்ம பிச்சையும் பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் ப்ரௌனிஷா இருந்தது பிச்சுமே கூட. அதுல கூட கிராக்ஸ் எல்லாம் கூட நம்மளால பார்க்க முடிஞ்சுது. நேத்திக்கு இருந்த அளவுக்கு கிரீனிஷ் இன்னைக்கு வந்து பிச்சில் இல்லையே சார்.
கிரீனிஷ்க்கு எதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. பிச்சில் கிராக் இருக்கிறதே பெரிய அட்வான்டேஜ் போலர்ஸ்க்கு தான்.
அது வந்து ஸ்பின்னருக்கு தானே சார் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, கிராக்லால திருப்பி பவுன்ஸ் ப்ராப்ளம், நிறைய பால் அவுட் பவுன்ஸ் ஆச்சு. எப்படி ஸ்மித் எப்படி விட்டானாரு? ஸ்மித் அன்எக்ஸ்பெக்டட் பவுன்ஸில் தான் விட்டானாரு.
பவுன்ஸ்ல தான்.
அதனால there was enough life in the wicket for bowlers to bowl. போடலை, சரியாக போடலை. அதான் இதில் வந்து எந்த விதமான சாக்கு சொல்கிறதுக்கும் காரணமே கிடையாது. It is a poor performance by India. And அதான் சொன்னேன், senior players let down and collective performance எந்த போலிங்லையும் இல்லை, பேட்டிங் இல்லை. யாராவது ஒருத்தர் ஆடச்சே இன்னொரு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது பேட்டிங்கில். போலிங்லேயும் அப்படி தான் இருந்தது. By and large bowling has been one sided.
Sir, நீங்க எப்போதுமே சொல்லிட்டு இருப்பீங்க, இது வரைக்கும் பவுலிங் யூனிட்டை பத்தி ஒரு தவறான ஒரு கருத்து கூட நீங்க சொன்னது இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா வந்து நீங்க பவுலிங் யூனிட் வந்து கலெக்டிவ், அதாவது குமுலேட்டிவா இந்த மேட்ச்ல வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்கோர் போர்டில் ரன்னே இல்லாத போது அவங்களால என்ன பண்ண முடியும் சார்?
ஸ்கோர் போர்டில் ரன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது. 180லேருந்து 200க்குள்ளே அடிச்சிருந்தா ஓரளவுக்கு பெட்டர், நல்ல இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்ன whatever the score, whatever the target, the bowlers have to come and bowl. And one good spell of one bowler getting 2 wickets or 3 wickets in one spell and with free run அவுட்டோ இல்லை வேறு ஏதாவது அவுட்டோ வேறு ஏதாவது ஒரு பேட்ஸ்மேனோடைய ஃபால்ட்டு அவுட் ஆச்சு, அது அப்போ தான் கொலாப்ஸே ஆரம்பிக்கும். Who even run out ஆகிறதோ, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் கிரிக்கெட்டில் நடக்கும். So you should always give opportunity for you to be in the winning position. அது வந்து இந்த ஒன்றுமே இல்லையே, ஒரு இந்த மாதிரி ஸ்பைசியஸ்ட் விக்கெட்டில் ஒரு ஹாஃப் the டீமை கூட பண்டில் பண்ணாமல் விட்டுருக்கோமே, half the டீமோட விக்கெட்ஸ் கூட எடுக்காமல் இருந்திருக்கோமே. இது வந்து அக்செப்டபிள் இல்லை. இது வந்து it is a lack of fight is not acceptable. Winning and losing is a secondary. I am not against India losing this match or losing this series, but I am against the poor and inefficient display of cricket by Indian bowlers on the day where they could have done something.
Sir, நீங்கள் வந்து பவுலர்ஸ் அப்படின்னு சொல்றதுனால இந்த செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுமே எடுத்துங்க, பேட்டிங் ஃபெயிலியரா இல்லை பவுலிங் ஃபெயிலியரா, அதாவது இந்த ஃபிஃப்த் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன மெயினாக பார்க்குறீங்க இதில்?
Fifth test பார்த்தீங்கன்னா இது வந்து கீ மொமெண்ட்ஸ். நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், நம்ம பேசிட்டு இருக்கச்சே சொல்லிட்டு இருக்கேன். கீ மொமெண்ட்ஸில் India doesn't play well. Key மொமெண்ட்ஸில் batsman fail. நேற்று சுப்மான் Gill ஆடி இருக்கணும், ஆடலை. Virat Kohli ஆடி இருக்கணும், ஆடலை. கீ மொமெண்ட்ஸ். இன்னைக்கு கீ மொமெண்ட்ஸ் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு. Bumrah இல்லாதது வந்து பெரிய லாஸ். பட் அதுவே இன்னொருத்தருக்கு opportunity. Somebody's loss is another one's opportunity தான் எப்போவுமே. கேம், லைஃப், எந்த கேம் இருந்தாலும் எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தது, but they fail to utilise it. So key மொமெண்ட்ஸில் Indian cricketers have not played their part right through the series and more so in this match.
அதோட இல்லாம ஸ்மித் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா Kohli பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணி காமிச்சாரு. அதெல்லாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் நம்ம?
ஆக்ஷன்லாம் நல்லா தான் பண்ணுவார் அவர், தான் பண்ணிட்டு தான் இருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் வேணும், அதானே வேணும்.
பேண்ட்குள்ள கையை விட்டு அதை எடுத்து எம்டின்னு காமிக்கிறது, அதுக்கப்புறம் ஒன்று பண்ணாரு, அது கொஞ்சம் ஆக்வர்டாக தான் ஃபீல் ஆச்சு. அதெல்லாம் எப்படி பார்க்கறது சார்?
அவர் சார், அவர் வந்து has totally failed in this series sir. He has not done anything constructively for the team. அவர் வந்து அவர் இன்ஃபேக்ட் அவர் லீட் பண்ணார் Bumrah ஆப்சன்ஸில். Is the senior most player, legendary player, man with so many records in the past. அவ்வளோதான். இனிமேல் அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறாரு, இனிமேல் என்ன பண்ணுவாருங்கிறதுக்கு பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அவர்கிட்ட.
ஏன்னா Rohit Sharma பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் நிறைய கேள்விகள் இருந்த போது அவர் வந்து அவரை செல்ஃபா அவரை யோசிச்சு டீமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் யோசிச்சு அவரை அவரே வந்து ட்ராப் பண்ணிக்கிறாரு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான முடிவுகள்லாம் வந்து ஏன் சார் இந்தியாவுக்கு பாசிட்டிவா அமையல?
இல்லை, பாசிட்டிவ் ஆமாம். இது காரணம் வந்து something wrong with coaching staff. I am very sure about it. Our coach Gautam Gambhir is unable to inspire the team. Inspiring the team is very important. அது டெஃபினட்டாக நடக்கலை, நல்லா தெரியுது. இப்போ கூட இப்போ நான் கிளம்பச்சே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆரம்பிச்சது, என்னால் பார்க்க முடியல. அப்படியே அவரோட பாடி லாங்குவேஜ் ஒரு sir, he doesn't even smile. I have not seen Gautam Gambhir smiling for a long time.
இல்லை சார், இப்போ ரீசெண்டாக கூட அந்த ஃபாலோ ஒன்னை தவிர்க்கும் போது சிரிச்சு பார்த்தோமே சார் நம்ம.
அப்பா, அது ஒன்று தான், அதுதான் பெரிய achievement. Correct, I stand corrected.
அதுக்கப்புறம் நீங்க ஏன்னா அதுக்கப்புறம் ஜெயிக்கவே இல்லையே சார்.
அதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறம் ஒன்றுமே பர்ஃபார்மே பண்ணல, அதான் உண்மை.
அதோட இல்லாம கம்பீர் வந்து ப்ரெஸ் மீட்ல பேசிட்டு இருக்கும்போது அவர் குறிப்பிட்டு அவங்கள ஒரு கேள்வி கேட்டபோது அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து Virat Kohli, Rohit Sharma இது மாதிரி சீனியர்ஸ் பிளேயர்ஸ்லாம் வந்து ரிட்டையரை பத்தி அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவர் அந்த பதில் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. Players only have to decide. But as a coach, if he is very close to the players, he should be having some idea. But I don't think he can reveal the even அவருக்கு தெரிஞ்சால் கூட சொல்கிறதுக்கு சரியாக இருக்காது, நியாயமாகவும் இருக்காது. என்ன இந்த மாதிரி பிளேயர்ஸ், பர்டிகுலர்லி Rohit Sharma ஒரு ரிட்டையர் ஆகிறதா இருக்கட்டும், ஈவன் Virat Kohli ரிட்டையர் ஆகிறட்டும், they are all top legendary players. They cannot leave, they cannot announce retirement in the middle without consulting Coach, இப்போ கோச் முடிஞ்சது, சீரீஸ் முடிஞ்சது, திரும்ப coaches no role for the retirement. But at least they have to talk to BCCI president and selection committee chairman. Particularly Rohit Sharma, if he is leaving, retiring, what is the future for Champions Trophy? Does I mean, selection committee chairman have Rohit Sharma as their பிளான்ஸில் இருக்கா எல்லாம் தெரியணும். BCCI பிரசிடென்ட்டும் he has got a very important, he may not interfere in selections, but he will have a key role to monitor the players, particularly legendary players like Virat Kohli.
Virat Kohli and Rohit.
அதனால் இவங்கெல்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட், ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எவ்வளோ எப்போ பண்ண போகிறாங்க? இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்ச உடனே பண்ண போகிறாங்களா, இல்லைன்னா எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். அந்த வந்து இன்னும் 2 நாளில் வந்துடும், தெரிஞ்சிடும். மெயின் டிஃப்ரென்ஸ் இந்த டீம், மெயின் டிஃப்ரென்ஸ் இந்த சீரீஸ் is அவங்களுடைய சீனியர் பிளேயர்ஸும் பாருங்கள், நம்ம சீனியர் பிளேயர்ஸும் பாருங்கள். Their senior players have always come to the rescue of the team at a right time. Smith முதல்ல 2 மேட்ச் அடிக்கலை, அப்புறம் அடிச்ச 2 செஞ்சுரி அடிச்சிட்டாரு. Every match he contributes with his, even ஒரு அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட நல்ல ஃபைட் பண்ணி ஒரு நேரம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் அவுட் ஆவார். அதே மாதிரி தான் இவர் Labuschagne totally out of form. He was trying to struggling to get the bat on to the ball. But எந்த மேட்சில் குரூஷியலாக ஆடணுமோ அந்த மேட்சில் ஆடி காமிச்சிட்டார். மெல்பர்னில் தான் அந்த சீரீஸ் ஆன் லைன்லேயே இருந்தது. ஜஸ்ட் இன் லைன் சீரீஸ் எப்படி போக போகிறது அப்படின்னு. அப்போ வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடி he was responsible for win. Cummins, senior player, captain, and he is a very very sincere student of the game. He is able to execute all the plans which is done by the coach in the dressing room.
அதோட இல்லாம நீங்க கமின்ஸ் அப்படின்னு கேட்டோன்னா, அவர் வந்து இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஆஷஸ் கப் இருக்கு, வேர்ல்ட் கப் இருக்கு, ஆனா என்கிட்ட இல்லாத கப் வந்து BGT தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதையும் வாங்கி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டார்ல ஆஸ் எ கேப்டனா.
இல்லை, அவருக்கு big salute for Cummins. The way he came back after losing the first test. India bulldozed Australia in the first test. Totally unexpected அதுவே. அந்த ஸ்டேஜ்லேருந்து செகண்ட் Test அண்ட் ஆன்வர்ட்ஸ் அந்த pink ball test has become a big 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 turning point for them. அதே நம்ம இந்தியன் கேப்டன் எடுத்தோம்னா, அதுக்கு முன்னாடியும் பேசியிருக்கோம், Indian captain completely out of tune. அவருக்கு பெரிய துரதிருஷ்டம், அவர் ஃபர்ஸ்ட் Test ஆடாதது ஒரு பெரிய அன்ஃபார்ச்சுனேட்டு. செகண்ட் டெஸ்ட்டில் பிங்க் வந்த உடனே பிங்க் பால் Test ஆடினார். Pink ball always difficult to play. அதில் வந்து ஆடி அதில் ஃபெயிலியர் ஆனதுலேருந்து அந்த ஃபார்ம் ரீச்சே ஆகலை. Of course we somehow whoever does mistake or whoever does this, Senior player like Ashwin was forced to retire and leave from இந்த மிடில் ஆஃப் the series. எல்லாமே bad things were happening continuously for India. அதை தாண்டி கொஞ்சம் ஃபைட் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் லாஸ்ட் டெஸ்ட்டில் third day was a very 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 poor day for India and Indian team failed totally.
அதோட இல்லாம கிட்டத்தட்ட 10 வருஷமா வந்து BGT டிராஃபியை வந்து நம்ம வச்சிருக்கோம். அதை வந்து இழந்தது அப்படிங்கிறது எவ்வளோ கவலைக்குரியமான ஒரு விஷயம்.
அதுதான் சொன்ன கவலைன்னு முதல்ல சொன்னதுக்கு அதான் காரணம். ஃப்யூச்சருக்கும் கவலை அப்படின்னா Bumrah இன்ஜுரி ஒரு கவலை, ஃப்யூச்சர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட் கவலையாக இருக்குது. இப்போ வந்து இமீடியட் டோர்னமெண்ட்டுக்கு Bumrah அவைலபிளாக இல்லாமல் இருப்பாரோங்கிற டவுட் இருந்தாலும் யாருமே இப்போ let us say Kohli and Rohit Sharma இல்லைன்னே வச்சுப்போம். யாரோ சர்ஃபராஸ் வருவாங்க, தேவ் படிக்கல் வருவார், எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாம் வருவாங்க. பட்டு எல்லாரும் செட்டில் ஆகிறதுக்கு, Test கிரிக்கெட்டில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். கண்டினியூஸ் சான்ஸ் கொடுக்கணும். 3 ஃபெயிலியர் ஆனாலும் சான்ஸ் கொடுக்கணும். அந்த இதெல்லாம் தாண்டி எப்படி இந்தியன் கிரிக்கெட்டு ஃபார்வர்ட் ப்ரோக்ரஸ் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப கவலையாக இருக்குது. இது வந்து பிசிசிஐ அண்டு செலெக்ஷன் கமிட்டி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறத ரொம்ப கூர்ந்து பார்க்கணும் நம்ம. We have to wait and see.
Gautam Gambhir வந்து பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீரீஸ் மட்டும்தான் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவும் பங்களாதேஷ்க்கு அகெயின்ஸ்டா, ஓடிஐயில் ஸ்ரீலங்கா அகெயின்ஸ்டா தோற்றுருக்கும், நியூசிலாந்து அகெயின்ஸ்டா தோற்றுருக்கும், இப்போ BGT தோற்றுருக்கும். இப்படி தொடர் தோல்விகள் இவர் கோச் ஆனதுக்கு அப்புறம் வருது அப்படிங்கும்போது இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் ஃபர்தர் கிரிக்கெட்டுக்கு?
அவருக்கு good bye and vote of thanks தான் கௌதம் கம்பீருக்கு. இதேமாரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு எப்படி இனிமே எப்படி ஒரு டீம் எப்படி ரீபில்ட் பண்ணுவார் அவர்? நல்ல டீமு, ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு வர team, number 1 rank team, world cup பண்ண டீமு, அந்த மாதிரி டீமு ஃபுல் டீமு ஆடிருக்காரு. அதை வச்சுட்டு 8 மேட்ச் ஆடியில் 6 மேட்ச்சு தோற்றுருக்காரு. எப்படி என்பது அவரால் இனிமே என்ன எந்த கான்ஃபிடன்ஸில் அவரால் ப்ரோக்ரஸ் பண்ண முடியும்? So he has to take responsibility or the he has to BCCI have to fix him. And more importantly, the support staff of the coach, Abhishek Nayar, 10 டஸ்காத்திக்கா our Batting coach, இவங்கெல்லாம் வந்து they are all mostly suitable for T20 formats தான் எனக்கு தோன்றுறது.
Batting coach.
I may be wrong, I wish I am wrong. And inspiring இதுக்கு குவாலிட்டிஸே இல்லை சார் அவருக்கு.
டிராவிடெல்லாம் ஒரு presence itself is inspiring. அவருடைய ரெப்புடேஷன் என்ன, அவருடைய ரெக்கார்ட்ஸ் என்ன, அவர் லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் என்ன, அதோடைய எஃபெக்ட் எப்படி. இவர் நல்லா as a player he played his part in Indian team. Is a good opening batsman எல்லாம் ஒத்துக்கிறேன்.
சார், டிராவிடை பொறுத்த வரைக்கும் 2 சான்ஸ் வச்சுப்பார் சார். ஒன்று வின்னை நோக்கி போவார், அப்படி ஆக முடியலன்னா டிராவை நோக்கி பயணிக்கிற ஒரு கான்செப்டில் அவர் போவார். பட் கம்பீர் வந்து நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க, வின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இருக்கும் அவர்கிட்ட, அதை நோக்கி தான் பயணிப்பார் அப்படின்னு நம்ம நிறையா பேசியிருக்கோம். அப்போ அதை நோக்கி தானே பயணிச்சிருப்பார் அவர்.
பயணித்து எதையுமே காணலையே, அவரே வெற்றி காணலையே. அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யார் இருக்கு? அவர் தானே. He may be positive, he is positive, maybe என்ன, but the positivity has not shown in the results. அப்படி இல்லாத பொழுது இனிமே வந்து இப்போ வந்து 2-3 பெரிய பிளேயர்ஸ்லாம் போகிறாங்க. Bumrah வேறு இன்ஜூர்டு, நம்மளுடைய ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கு முகமது ஷாமியும் இல்லை. முகமது ஷாமி எந்த ஸ்டேட்டஸில் இருக்கார், சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வரப்போகிறாரோ, அடுத்த சீரீஸ்க்கு வரப்போகிறா, எதுவுமே தெரியாது. இப்போ இருக்கிற நிறைய ரீபில்ட் பண்ண வேண்டிய ப்ராசஸ் இருக்குது. அதுக்கு வந்து we need somebody who has got a better inspiring capacity, coach who can inspire, coach who can teach, coach who can really push things really fast.
Okay sir, பார்க்கலாம் சார். யாருமே எதிர்பார்க்கல இந்த சீரீஸை வந்து இந்தியா வந்து இவ்வளோ படு மோசமாக தோல்வி அடைவாங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் பர்டிகுலராக இந்த 5th test வந்து நிறையா வாய்ப்புகள் இருந்தது. பட் ஆனால் எல்லாருமே எதிர்பார்க்காத மாதிரி அது எல்லாமே கைவிட்டு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். பார்ப்போம் சார். இதுக்கப்புறம் நமக்கு நிறையா சீரீஸ் வந்துட்டுருக்கு. சாம்பியன்ஸ் ட்ராஃபி முக்கியமாக இருக்குது. அதை தொடர்ந்து அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வராங்க. ஸோ அங்கதுலேயும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், Bumrah க்கு பிக் சல்யூட். இந்த சீரீஸில் single handedly try to compete with Australia without the support of important players, any other important players. That is number one. Number two, கன்சலேஷனாக அவருக்கு வந்து man of the series award கிடைச்சது. அது ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆஸ்திரேலியாவில் போய் டிஃபீட்டட் டீமுக்கு ஒரு கிரிக்கெட்டர் வந்து மேன் ஆஃப் the series வாங்குறாருன்னா அது பெரிய, அது என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணி தான் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரெண்டுத்துக்கும் பெரிய சல்யூட்டு. பார்ப்போம், we'll wait and see.
பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.